அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உடுமலை மாரியம்மன் கோவில் தேர் அன்னைக்கு காலையில் நோன்பு சாட்டியிருக்காங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ஒரு சின்ன வீடியோவும் போட்டிருந்தேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வியாழக்கிழமை, அதாவது உடுமலை தேர் அன்னைக்கு பார்த்திங்கன்னா காலையில் நேரமே நானும் எங்கள் வீட்டில் அவரும் சாமிக்கு தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு அப்படியே தேருக்கும் வந்து எல்லாம் தொட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு தேரோட அழகெல்லாம் ரசிச்சுட்டு அதையெல்லாம் உங்களுக்கு ஒரு அழகான கோர்வையாக இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு மறக்காமல் வீடியோ எப்படி இருக்குதுங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா மாரியம்மன் ரொம்ப இஷ்டமான கடவுள். ஏன்னா பொதுவாக லேடிஸ் வந்து எந்த ஒரு கஷ்டம் அப்படின்னாலும் தனக்கு பிடிச்ச ஒருத்தர்கிட்ட அதை பகிர்ந்துக்குவாங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து மெயின் எதுனாலும் அம்மா தான் ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வருவாங்க. அது மாதிரி நான் வந்து மாரியம்மனை என்னோட அம்மாவாக நினச்சி என் மனசில் என்ன இருந்தாலும் நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எந்த ஒன்றுக்கும் நான் வந்து நீ தான் எனக்கு துணையாக இருந்து எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார கும்பிட்டுக்குவேன். அதே போல் சாமியும் பார்த்திங்கன்னா நம்மளோட கோரிக்கைகளை ஏற்றுட்டு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். அதுலேயும் உடுமலை மாரியம்மன் ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ரொம்ப அன்பான தெய்வம். நம்மக்கிட்ட நம்மளுக்கு வேணுங்கிறத நம்மளுக்கு தேவையான நேரத்தில் நம்மளோட வேண்டுதலாகட்டும் நம்ம எண்ணங்களாகட்டும் எல்லாம் வந்து உண்மையானதாக இருந்து நம்மளோட கோரிக்கைகள் எல்லாமே நியாயமானதாக இருந்தால் கண்டிப்பாக அவள் துணை இருப்பாள். நான் வந்து இதை நிறையா சந்தர்ப்பங்களில் உணர்வு பூர்வமாக இதைய அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் பார்த்திங்கன்னா எப்பவுமே நாங்கள் வந்து அந்த வழியாக போகிறோன்னாலே நான் அம்மனை கும்பிடாமல் போனதே இல்லை. அதாவது இறங்கி போய் சாமி கும்பிட முடியலைனாலும் நான் வந்து அந்த இடத்துல போகும்போதே குழந்தைகளையாகட்டும் எங்கள் வீட்டில் அவரையாகட்டும் கோயில் வந்துடுச்சு சாமி கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சாமி கும்பிட்டு தான் போவோம். எனக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, நம்ம கிளம்பி போகும்போது அம்மா கிட்ட சொல்லிட்டோம்னா அவள் நம்ம போயிட்டு வந்து சேர்ற வரைக்கும் நம்மளுக்கு துணையாக நம்மளை நல்லபடியாக பத்திரமா கூட்டிகிட்டு வந்து சேர்த்துவாங்கிறது என்னோட ஆணித்தனமான நம்பிக்கை. எப்பவுமே நம்ம வந்து எந்த ஒரு எண்ணங்கள் வந்து சுத்தமாக இருந்து நம்ம எந்த ஒரு கடவுளை, அதாவது நம்மளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குதுங்கிறது கண்டிப்பாக நிதர்சனமான உண்மை. நான் வந்து இந்த கடவுள் தான் பெருசாக அந்த அதெல்லாம் எதுவும் சொல்லலை. நம்மளுக்கு மீறின ஒரு அப்பாற்பட்ட சக்தி என்னன்னா நம்மளை வந்து அந்த நேரங்களில், அதாவது நம்மளுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த இடத்துல கை கொடுத்து நம்மளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரும். இது மாதிரி ஒரு இன்சிடெண்ட் பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப்லேயும் நடந்தது. அதாவது எங்கள் அப்பாவுக்கு, என்னோடய அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக், செகண்ட் அட்டாக் வந்து கொஞ்சம் சிவியராக வந்து ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் கேட்குறோம், என்ன பண்ணுறது என்ன அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நாங்களும் சொல்லி ஒரு 2-3 ஹாஸ்பிட்டல் எல்லாம் கேட்டுட்டு சரி சர்ஜரி தான் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொன்னப்போ ஓகேன்னு சொல்லி அப்பாவும் தைரியமாக சரின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னென்னா, என்னோடய சித்தி வீட்டுக்காரர், அதாவது சித்தப்பாவுக்கு அதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்து அவர் பைபாஸ் பண்ணி அவர் நல்லா இருக்கிறார். அவரோட தைரியத்தில் எங்கள் அப்பாவும் ஆப்ரேஷனுக்கு ஓகே சொல்லிட்டாரு. ஆப்ரேஷனுக்கு போகிற அன்னைக்கு முன்னத்த நாள் நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழுகாச்சு நான். எங்கள் அப்பா நல்லபடியாக எங்களுக்கு திரும்ப கிடச்சிடணும், எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னெல்லாம் அப்படி சாமி கும்பிட்டு அப்போ வந்து நான் அம்மனுக்கு பூவோடு எடுக்கிறேன்னு வேண்டியிருந்தேன். அதே போல் அப்பாவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் நடந்து அவரும் நல்லாயி வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அந்த பூவோடு எடுக்கிறப்போ அப்பா வந்து கொஞ்சம் வர முடியலன்னு சொல்லி அம்மாவை மட்டும்தான் வந்திருந்தாங்க. அப்போ எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்பாவுக்காக நான் ஒரு வேண்டுதல் பண்ணியிருக்கேன், ஆனால் அப்பா வர முடியலையேன்னு சொல்லிட்டாரேன்னு சொல்லி அம்மா கிட்ட அவ்வளோ கோபமாக நான் பேசுகிறேன். இப்படி வரலையல்ல பாரு சாமி என்ன பண்ணுதுன்னு அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிட்டேன். பேசிட்டு அங்கே போய் பூவோடு எடுக்கும்போது அந்த பூவோட பார்த்த உடனே மனசு அப்படி பதறுது. தெரியாமல் எங்கள் அப்பாவுக்கு அப்படியெல்லாம் நான் சொல்லிட்டேன், சாமி நீ எதுவும் எங்கள் அப்பாவை பண்ணிடாத, எங்கள் அப்பா நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசெல்லாம் பதற, கண்ணையெல்லாம் தண்ணியோடு போய் அந்த பூவோட்டை வாங்கி உள்ளே வர்றேன். நீ அழுதுட்டு எடுக்காதம்மா, நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரே வந்து அந்த பூவோட்டை கையில் வாங்கி, ஆத்தா மேலோங்கி இருக்கா, பாரமில்லாமல் இருக்காம்மா, எல்லாம் நல்லா இருக்கும்னு சொன்னார். எனக்கு அது அவ்வளோ ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருந்தது.